கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். அவர் கிருபை ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிதும் சந்தோஷமாக இருக்கிறது. நம்மை நீதியின் பாதையில் ஆண்டவர் நடத்துகிறார். கர்த்தரை பற்றிக்கொள்வோம், தேவனுக்காக ஜீவிப்போம். இந்த நாளுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் தேவ சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக நீதிமொழிகளின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 8வது வசனம். குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடு உள்ளவன், சுத்தமுள்ளவனோ தன் கிரியையில் செம்மையானவன். இங்கே குற்றமுள்ளவனை குறித்தும் சுத்தமுள்ளவனை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. குற்றமுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் மாறுபாடு உள்ளவன். இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட மனிதரை பார்க்க முடிகிறது. உண்மை பேச மாட்டாங்க, போக போக ஒன்றா சொல்லுவாங்க. வழிகளிலே தாறுமாறு இருக்கும், வழிகளில் மாறுபாடு இருக்கும், குற்றமுள்ளவர்கள். ஆனால் அதே வேளைகளிலே சுத்தமுள்ளவனோ தன் கிரியையில் செம்மையானவன். தான் செய்கிறதுல, தன்னுடைய கிரியையில் அவன் செம்மையானவனாயிருக்கிறான். காரணம், அவன் சுத்தமுள்ளவன் என்று பார்க்கிறான். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளாகிய நாமும் கூட சுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று இயேசு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்நாளெல்லாம் தேவன் நமக்கு நல்லவராகவே இருக்கும்படி நாம் சுத்த இருதயத்தோடு ஆண்டவரை சேவிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். சங்கீத புத்தகம் 119 9வது வசனத்திலே வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுத்தமுள்ளவனுடைய கிரியைகள் செம்மையானவைகள். வாலிபன் தன் வழியை சுத்தம் பண்ண வேண்டும். எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. தேவ வசனத்தை தன்னுடைய வாழ்க்கையில கை கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை தன் வாழ்க்கையில அப்பியாசப்படுத்த வேண்டும். அப்போது வாலிபன் சுத்தமுள்ளவனாகியிருப்பான். சங்கீதம் 73 13ஆம் வசனத்தில் விதமாக படிக்கிறோம். ஆசாப் சொல்லுகிறான், நான் விருதாவாகவே என் கையை, என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமையிலே என் கையை கழுவினேன். துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுகிறான். தன்னுடைய வாழ்க்கையை பார்த்தால் காலைதோறும் தண்டிக்கப்படுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆகவே அவன் ஒரு முடிவுக்கு வருகிறான், நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி என் கைகளை கழுவினேன் என்கிறான். தெரியாமல் சொல்லுகிறான்.
ஆனால் துன்மார்க்கனுடைய முடிவை அவன் தேவ சமூகத்திலே வந்து கவனித்து உணர்ந்த போதோ, உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தும் என்று சொல்லி அவன் ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறத பார்க்கிறான். ஆம், கர்த்தர் நமக்கு நன்மையானவைகளைத்தான் கொடுக்கிறார், பிரயோஜனமானவைகளைத்தான் கொடுக்கிறார். ஆகவே தேவனை சார்ந்து நாம் ஆண்டவருக்காக காணப்பட வேண்டும். யோவான் சுவிசேஷத்திலே படிக்கிறோம், 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். திராட்சை செடியிலே கனி கொடாமல் இருக்கிற கொடியை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நம்மை சுத்தமாக்குகிறவர், நம்மை பரிசுத்தமாக்குகிறவர் நம்முடைய தேவன். எதற்காக? நாம் அதிக கனிகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. இந்த காலை நேரத்திலும் கூட நம்முடைய வாஞ்சையும் அவ்விதமாகத்தான் இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் தேவனுக்கென்று அதிக கனிகளை கொடுக்க எனக்கு கிருபைத்தார். நான் என்னையே மட்டிட்டு கொள்ளாதபடிக்கு ஆண்டவருக்கென்று அதிக கனிகளை கொடுக்க எனக்கு இரக்கம் செய்யும் கர்த்தாவே என்று நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சின்ன தம்பி யோசியா என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜாவை பற்றி நாம் படிக்கிறோம். 2 ராஜாக்களில் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழியிலெல்லாம் வலது இடதுபுறம் விலகாமல் நடந்தான். ஆண்டவருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழியை விட்டு வலது இடதுபுறம் விலகாமல் அவன் ஆண்டவருக்கென்று நேராய் சீராய் செம்மையாய் நடந்தான். இந்த காலை நேரத்திலும் கூட சுத்தமுள்ளவன் எவனோ அவன் தன் கிரியையில் செம்மையானவன் என்று சொல்லப்பட்டபடி செம்மையான கிரியை உள்ளவர்களாக ஆண்டவருக்காக காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களுடைய வாழ்க்கையிலே செம்மையாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்கிற தேவன் நீர் ஆண்டவரே. உம்முடைய வழிதான் செம்மையான வழி ஆண்டவரே. இந்த நாட்களில் நாங்கள் உம்முடைய வசனத்தின்படி எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். பேர் பேராய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளே தங்களை காத்துக்கொள்ளுகிற நாளாய், செம்மையாய் தங்களை நிறுத்துகிற நாளாய் காணப்பட இரக்கம் செய்யும். தேவ மகிமையால் நிரப்பும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.